Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அவலை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு கேசரி. எல்லாம் ரவா கேசரி சாப்பிட்ருப்போம், பைனாப்பிள் கேசரி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவல் கேசரி. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? ஒரு கப் அவல், அரை கப் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் முந்திரி திராட்சை நெய் விட்டு தாளித்து வச்சுருக்கேன், ஏலக்காய் சிறிது, நெய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய். அவலை நம்ம வறுத்து எடுத்துட்டு அதை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துப்போம். இப்போ நாம் அவலை வறுத்து மிக்சியில் போட்டு பொடியாக்கி, இங்கே பாருங்கள், இப்போ பொடி பண்ணவும் எப்படி இருக்குது, ரொம்ப ரவா மாதிரியே வந்துடும். இப்போ இதில் நம்ம கேசரி செய்யலாம். இப்போ எந்த கப்பில் நம்ம அவல் எடுத்தோமோ அந்த கப்பால் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிச்சிட்டு இருக்கக்குள்ளேயே நாம் சிறிது உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, எல்லா ஸ்வீட்டுக்குமே கொஞ்சம் உப்பு சேர்ப்பாங்க, அது நானும் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் அந்த உப்பை நாம் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி கொதி வரட்டும். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நாம் பொடிச்சு வச்சுருக்க அந்த அவலை நாம் இதில் கொட்டி க கேசரி செய்ய போகிறோம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி கொதித்ததும் நாம் பொடிச்சு வச்சுருக்க அவலை அதில் போட போகிறோம். இந்த அவலோடையே சேர்த்து நம்ம ரெண்டு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கோம், அந்த ஏலக்காவையும் போட போகிறோம். ஏலக்காய் போட்டாச்சு. இப்போ இது இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணலாம், நம்ம நாட்டு சக்கரை ஆட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம நாட்டு சக்கரை தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நான் எந்த கலரும் சேர்க்கலை. ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் திக்காகுது. இந்த திக்காகக்குள்ள நான் ஒரு ஒரு கால் டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலையும் இதோட நான் சேர்க்குறேன். பால் சேர்க்கறது டேஸ்ட்டுக்காக தான். நல்லா அந்த அவலானது நல்லா அந்த பால் ஊற்றவும் நல்லா சேர்ந்து ஊறி நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா இருவி வந்திருக்கு, இங்கே பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு கப்பு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையை இதில் நான் சேர்க்க போகிறேன்.
கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை போடவும் கலர் மாறுது பாருங்க. எந்த கலருமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை போடவும் அது இலவி வரும். அது கொஞ்சம் டைட் ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நாட்டு சர்க்கரை போட்டதும் நல்லா இலவி இப்போ டைட் ஆகுது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா திருப்பி நல்லா இறுவி வந்துருச்சு. இப்போ நாம் வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை இதில் போட போகிறோம். போட்டு ஒரு கலர் கலரி விடுவோம். கலரிட்டு பாக்கி இருக்கிற ரெண்டு ஸ்பூன் நெய்யையும் இதில் ஆட் பண்ண போகிறோம். ரவா கேசரிக்கு நெய் கொஞ்சம் அதிகம் பிடிக்கும். இது அவல் கேசரிங்கிறதுனால நெய் ரொம்ப பிடிக்காது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். எல்லாரும் சாப்பிட்லாம் இது. அவ்வளோதான், நம்மளுடைய அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்மளுடைய அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்கள்.